ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை மார்க் 11வது அதிகாரம் 23வது வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமாங்க, வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு நம்ம என்ன வார்த்தையை சொன்னாலுமே அது அப்படியே நடக்குமா. ஆனா இன்றைக்கும் கூட நம்ம ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கிறோம். என்னன்னு, ஆண்டவரே நான் இவ்வளோ நாளா கேட்டுட்டு இருக்கேனே, அது ஏன் நடக்க மாட்டேங்குது, நான் விசுவாசத்தோட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை பார்த்து நிறைய கேள்விகளை நிறைய நேரங்களில் நம்ம கேட்டிருக்கோங்க. ஆனா நம்மளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கிறோங்க. சந்தேகத்தோடு நம்மளுடைய விசுவாசம் இருக்கா, இல்ல சந்தேகம் இல்லாமல் நம்முடைய விசுவாசம் இருக்கா, இன்றைக்கு நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே சந்தேகத்தோடு இவ்வளவு நாள் நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன், விசுவாசிச்சுட்டேன் ஏசப்பா, ஆனா இன்றைக்கு எனக்கு அந்த சந்தேகமே இல்லாத விசுவாசத்தை நீங்க கர்த்தர் கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம கேட்கப்படும். நம்முடைய விசுவாசத்துல ஒரு எள்ளளவும் கூட நமக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுங்க. ஆண்டவர் பேர்ல முழு இருதயத்தோடு நம்ம அந்த விசுவாசத்தை நம்ம வைக்கணும். இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே எங்களுக்கு அந்த முழு இருதயத்தோடு ஆண்டவரே உங்களிடத்துல விசுவாசத்தை வைக்க கர்த்தர் கிருபை தாங்கன்னு சொல்லி கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா இன்றைக்கும் கூட அப்பா நாங்கள் வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோமே, சந்தேகப்படாமல் அப்பா நாங்கள் விசுவாசம் வைக்கணுமே. இதுவரைக்குமாய் ஆண்டவரே நாங்கள் கேட்ட காரியங்கள் நடக்காததற்கு நாங்கள் விசுவாசத்துல ஆண்டவரே சந்தேகப்பட்டதுனால தானே ஏசப்பா எங்களுக்கு அது கிடைக்கல. ஆண்டவரே இனிமேல் ஆண்டவரே அப்பா நாங்கள் சந்தேகப்படாமல் நாங்கள் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே நாங்கள் ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை தாங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். விசுவாசத்துல சந்தேகப்படாம ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு கேளுங்க, ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்வார். God bless you, God bless you.